என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று கொடுத்துருந்தோம். தேங்காய் மஞ்சள் தடவி பிள்ளையார் பாதத்தில் வச்சோம் அப்படின்னா நம்ம என்ன வேண்டி வைக்கிறோமோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார் கணபதி அப்படின்னு அதில் வந்து முழுமையாக சொல்லுங்கள், எங்களுக்கு தெரியலை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உங்களுக்காக ஒரு முழுமையான விளக்கம் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக இதில் இதில் இந்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அதுக்கு என்ன அப்படின்னா, ஒரு தேங்காய் நமக்கு வேணும். நான் இப்போ தேங்காய் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பாருங்கள், இது போல் மஞ்சள் கரைச்சி வச்சுக்கிறோம். இது எதுக்கு அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு நம்ம பணம் கொடுத்துருக்கோம், வரலை, இல்லை ஒரு காரியம் நமக்கு நடக்கலை, அது மங்கள காரியமாக கூட இருக்கலாம், திருமணம், புத்திர பாக்கியத்துக்கும், இது அனைத்து விதமான காரியங்களுக்கும், நல்ல காரியங்கள் அனைத்துக்கும். ஒருத்தர் நமக்கு வந்து ஏமாத்திட்டாரு, அந்த ஏமாத்திட்டாரு நல்லா இருக்கான், அவனை நீ வந்து கேட்கணும், நீ கஷ்டம் மன கஷ்டம் அப்படி இருக்குது, இந்த கஷ்டத்துக்கு தீர்வு கொடு. பிரச்சனைகள், குடும்பத்தில் பசங்க பேச்சை கேட்கலை, என் பேச்சை கேட்கணும், தாய் பேச்சை கேட்காத பசங்களாம் இருக்காங்க இல்லையா, படிப்பு விஷயத்துக்காக, தொழில் விஷயத்துக்காக, முடக்கம், எதெல்லாம் முடக்கமாக இருக்கோ, ஒரு காரியம் செயல்படலையோ, உடல் பிரச்சனை இருந்தாலும் இது தீர்வு கிடைக்கும். என்ன செய்யணும் அப்படின்னா, இது போல் ஒரு தேங்காய் ஒன்று வாங்கி இந்த பாருங்க, இந்த குடும்பியை வந்து பிரிச்சிடணும். இந்த குடும்பியை பிரிச்சிடுங்க. குடும்பியை பிரித்ததுக்கு அப்புறம் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இப்படி ஃபுல்லாக வந்து தேங்காயில் மஞ்சள் தடவிக்கிறணும். நான் உங்களுக்காக காட்டுறதுக்காக லைட்டாக தடவுறேன். நீங்கள் நல்லா ஃபுல்லாகவே எந்த இடமும் கேப் இருக்கக்கூடாது, எல்லா இடத்துலையுமே இந்த மஞ்சள் படணும். ஏன்னா பிள்ளையாருக்கு நம்ம இதை இந்த தேங்காயை பிள்ளையார் பாதத்தில் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட போய் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம எழுதி ஒரு பேப்பர் மூலியமாக கொடுப்போம் இல்லையா? ஆனால் பிள்ளையார்கிட்ட தேங்காய் தான் கொடுக்கணும், தேங்காயில் தான் பிரார்த்தனை செய்யணும். இது என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சுக்கிறோங்களேன், இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து மதியம் இல்லை சாயந்தரமே ரெடி பண்ணிடுங்க. இது போல் தேங்காய் நீங்கள் ரெடி பண்ணி ஃபுல்லாக இது போல் மஞ்சள் தடவிட்டு உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் நீங்கள் உங்கள் குலதெய்வம் இல்லை உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டி என்ன செய்யுங்க, பூஜை அறையில் வச்சிருங்க. அந்த இரவு ஒரு நாள் இரவு வந்து உங்களுடைய பூஜை அறையில் தான் இருக்கணும், அந்த தேங்காய் இருக்கணும். மறுநாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு குலதெய்வத்தை வேண்டி விளக்கு ஏற்றிட்டு, நான் போகிற காரியம் நினச்சி வைக்கக்கூடிய காரியம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நினச்சி வேண்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில் இருந்தாலும் பரவாயில்லைங்க, இல்லை குளத்தோரமாக சில கிராமங்களில் பார்த்தீங்கன்னா குளத்தோரமாக இருக்கும், இல்லை அரச மரத்தடியில் இருக்கும், எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, பிள்ளையார் நமக்கு தேவை கணபதி. அந்த கணபதி பாதத்தில் கொண்டு போய் சேர்க்கணும். சேர்க்கும்போது சும்மா ஒரு கற்பூரம் ஏற்றிக்கலாம், அந்த வாசனையான புஷ்பங்கள் வச்சு பிள்ளையார்ட்ட இப்படி கை இந்த பாருங்கள், அந்த கை இப்படி வச்சுக்கிறோம் வேண்டி, உங்களுடைய பிரச்சனை என்னவோ, உங்களுக்கு என்ன தடை இருக்கோ அந்த தடைகளை எல்லாம் குறைகளை எல்லாம் சொல்லி கோரிக்கை ஒன்று ரெண்டு கோரிக்கை வைக்கலாங்க, அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. அடுத்த இது வந்து எப்படின்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வைக்கலாம், இல்லை மாதத்துக்கு ஒரு முறை வைக்கலாம். வார வாரம் பிரச்சனை அதிகமாக இருக்குன்னா வார வாரம் நீங்கள் வைக்கலாம். இந்த தேங்காயை நீங்கள் அந்த பிள்ளையார்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை சொல்லி வச்சுட்டு என்ன பண்ணணும், பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்கள் வழக்கம் போல் சாமியை கும்பிட்டு வந்துடலாம். இந்த தேங்காயை ரொம்ப பேர் கேட்டாங்க, எடுத்து உடைக்கலாமா இல்லை எடுத்துகிட்டு வரலாமா? உங்களுக்கு என்ன கொடுக்குறதா உங்களுடைய கடமை. பெட்டிஷன் கொடுக்குறோம், தேங்காய் மூலியமாக விநாயகர்கிட்ட கொடுக்குறோம். இது விநாயகர்கிட்ட பாதத்தில் கீழே வச்சாலும் பரவாயில்லை. ஏன்னா சில இடங்களில் பாதத்தில் வைக்கிறதுக்கு இடம்னா இப்போ தொட்டு கீழே வைப்பாங்க. அதுபோல் பிள்ளையார் பாதத்தை தொட்டு கீழே வைக்க சொல்லிக்கிறேங்க. நீங்களே வைக்கிற மாதிரி இருந்தாலும் கொண்டு போய் நீங்கள் வைக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த பரிகாரங்கிறது எளிமையான பரிகாரம். நான் சொல்லக்கூடிய பரிகாரம்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பணமெல்லாம் செலவு பண்ணி பண்ண சொல்ல மாட்டேன். மனசுக்கு நிறைவாக இருக்கும், உங்களுக்கு நடக்கும், இது நல்ல பரிகாரம் அப்படின்னு உங்கள் எண்ணத்தில் தோணும். நல்ல விஷயம் நல்லதுக்கு மட்டும்தாங்க சொல்லப்படுது, சரிங்களா? ரொம்ப பேர் ஃபோன் அடிக்கடி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கியே. நான் சில நேரங்களில் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், பூஜையில் இருக்கும்போது என்னால் ஃபோனை எடுக்க முடியல, பிரசங்கம் பார்க்கும்போது ஃபோன் எடுக்க முடியல. நீங்கள் ஜாதகம் பிரசங்கம் பார்க்கணும் அப்படின்னா எனக்கு வந்து காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே பதிவு பண்ணிக்கிறேங்க. அப்படி இல்லைன்னா இரவு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ள நீங்கள் பதிவு பண்ணிக்கிறலாங்க. அவங்களுக்கான நேரம் கொடுப்போம். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்கணும், வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு பார்க்கலாம். சோழி பிரசனம், இப்போ குலசாமியை கண்டுபிடிக்கிறது, முக்கியமான விஷயத்தை பற்றி கேட்குறது, நடக்குமா, ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறோம், இதெல்லாம் கேட்கணும் அப்படின்னா பிரசங்கம் பார்க்கலாம். பிரசங்கம் பார்க்குறதுக்கும் இதே போல் புக் பண்ணிக்கிறேங்க, உங்களுக்கு நேரம் கொடுப்போம். வீடியோ கால்லேயே நீங்கள் வந்து நேராக பார்க்கலாம். ரொம்ப பேர் அதான் இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. வெளிநாட்டில் இருந்தும் நமக்கு ரொம்ப உறவுகள் கிடைச்சிருக்காங்க. இந்த செய்முறையை கரெக்டாக நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.